வணக்கம் வணக்கம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு தமிழ் புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் எல்லா செல்வங்களும் எல்லா ஐஸ்வர்யங்களும் முருகப்பெருமான் அருள் புரியட்டும், குரு பகவான் அருள் புரியட்டும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வார இன்றைய கிரகநிலைகள்: சுகஸ்தானத்தில் சனி, அர்த்தாஷ்டமத்து சனி, அடுத்து பூர்வ புண்ணியஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் நீச்சபங்க ராஜயோகம், அதாவது லாபஸ்தானாதிபதி நீச்சம், சுக்கிர பகவான் ஏழுக்குடையவன் கலத்திரகாரகன் உச்சம் பெற்று உள்ளார். ராகு சூரியன் பாக்கிய, அதாவது பத்துக்குடைய சூரிய பகவான், 4 கிரகங்கள் 5ஆம் இடத்தில், 6ஆம் இடத்தில் குருவோடு சந்திரன், 11ஆம் இடத்தில் கேது. விருச்சிக ராசினியர்களுக்கு அதாவது நிறைய நல்ல மாற்றங்கள் இனி ஏற்படுமா இந்த புத்தாண்டு? கூடவே பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி குரு பகவான் 7ஆம் இடத்தில் 6ஆம் இடத்தில் இருந்து கொண்டு கலத்திரஸ்தானத்திற்கு சஞ்சாரம் செய்கிறார். 7ஆம் இடத்து குரு, 7இல் குரு வந்தால் யோகமா, பதவி உயர்வு கிடைக்குமா, சம்பள உயர்வு கிடைக்குமா, திருமண பாக்கியம் உண்டாகுமா? இந்த பதிவில் பார்ப்போம். இந்த குரு ஏழில் வருவது நிச்சயம் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். திருமண பாக்கியம், திருமணத்திற்குண்டான அற்புதமான காலகட்டம் இந்த நேரம், இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்து பதவி உயர்வு, சம்பள உயர்வு, நீங்கள் விரும்பிய இடமாற்றம், வீடு கட்டும் சூழல், இது போன்ற நிலைகள் எல்லாம் விருச்சிக ராசினியர்களுக்கு பெரும்பாலானோருக்கு இது போன்ற நிலை வரும். ஒரு சிலருக்கு அவர்கள் ஜாதகத்தில் கிரக நிலைகள் எப்படி உள்ளதோ அதற்கு ஏற்றாற்போல் என்ன திசை நடக்கிறதோ அவையெல்லாம் தான் அவர்கள் சுய வாழ்க்கை நிர்ணயம் செய்யும். வணக்கம் அண்ணா.
வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம. அனைத்து விருச்சிக ராசி நேயர்களுக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த விருச்சிக ராசி நேயர்கள் தன் மனசில் ரொம்ப ரகசியெல்லாம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு சில புத்தகத்தில் சொல்லியிருக்காங்க. அந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு இப்போ அர்த்தாஷ்டம சனி என்று நடக்குது. அப்படி இருக்கும்போது விருச்சிக ராசியின் அதிபதியான செவ்வாய் பகவானும் அர்த்தாஷ்டம சனி என்ற சனியோடு இணைவு இருக்குது. இது இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு எந்தெந்த பலன்களை தரும்? ஆனால் விருச்சிக ராசியுடைய குணநலன்கள், அவங்க எப்படியெல்லாம் அடுத்தவங்க கிட்ட பேசுவாங்க, எப்படியெல்லாம் இருப்பாங்கன்ற ஒரு விஷயங்கள்லாம் எப்படி சார்?
விருச்சிக ராசினியர்கள் பார்த்தீங்கன்னா கம்பீரமாக இருப்பாங்க.
திடீர்னு கோவப்பட்டுருவாங்க. அவங்கக்கிட்ட பழகிறதே கொஞ்சம் கஷ்டம்னு பல பேர் நினைப்பாங்க. ஆனால் கிட்ட பழகும்போது தான் அவங்களுக்கு குழந்தை உள்ளம் உள்ளது என்பது தெரிய வரும். உதவி செய்யக்கூடிய எண்ணங்கள் விருச்சிக ராசினியர்களுக்கு அதிகம் உண்டு. இவர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஜாதக பொருத்தங்கள், தசாநாதன் பொருத்தங்கள், செவ்வாய் பொருத்தம், செவ்வாய் தோஷம் இருக்கா இல்லையா, செவ்வாய் தோஷம் இல்லாதவங்க செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்கள கட்டினா அவர்கள் வாழ்க்கை என்ன நடக்கும், நட்சத்திர பொருத்தம் இருக்கா, இதெல்லாம் பார்த்து ஆராய்ந்து திருமணம் செய்தால் திருமண வாழ்க்கை சுகமாக இருக்கும். இல்லாட்டி உங்களுக்கு திருமண வாழ்க்கையில சில சஞ்சலங்கள் சில பேர்களுக்கு வரக்கூடும். அது மட்டும் இல்லாமல் நறுக்கென்று பேசிவிடுவார்கள், தேள் போல் கொட்டுவார்கள் விருச்சிகராசினியர்கள் அப்படின்னு ஒரு எல்லோரும் சொல்லுவாங்க. அதுக்காக தான் அந்த விருச்சிகத்துக்கு தேலை சிம்பிளாக வச்சுருப்பாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சில கிரகங்கள் மாறி இருக்கும், அதாவது இருக்கக்கூடாத இடத்தில் சில கிரகங்கள் வந்தால் சிலருக்கு கோபம் கெட்டது, அதாவது அவர்கள் குணங்கள் மாறும். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டில் இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான், நெருப்பு கிரகம் செவ்வாய். கொஞ்சம் கோபமாக இருப்பாங்க. இவங்களுக்கு நிலம் வீடு வாங்க யோகங்கள் சிறப்பாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா செவ்வாய் நீச்சமாக இருந்து 8ஆம் இடத்தில் 12ஆம் இடத்தில் போன்ற மறைவு ஸ்தானங்களில் செவ்வாய் இருந்தால்தான் வீடு பிரச்சனைகள், வீடு வாங்க வீடு இல்லாமல் ஒரு சூழல் ஏற்படும். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டில் 4ஆம் இடத்தில் உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் அமர்ந்து உள்ளார் சுகஸ்தானத்தில். குரு பகவான் இன்னும் சில தினங்களில், இன்னும் 2 வாரங்களில் குரு பகவான் உங்கள் இல்லத்திற்கு சுபங்களை வாரி கொடுக்க, செல்வங்களை வாரி கொடுக்க, பதவிகளை வாரி கொடுக்க, அரசியலில் இருந்தால் நிச்சயம் விருச்சிக ராசினியர்கள் வெற்றி பெறுவார்கள். அரசியலில் இப்போ போட்டியிட்டீங்கன்னா இந்த நடக்கும் பாராளுமன்ற எலெக்ஷன்ல நீங்க போட்டியிட்டீங்கன்னா கண்டிப்பா வெற்றி பெறக்கூடிய உங்கள் ஜாதகம் வலிமையாக இருந்தால் இந்த நேரம் குருவின் பலத்தோடு நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அடுத்த கொஸ்டின்.
ஒரு ஒரு வீட்டில் வந்து தம் வீட்டில் 1000 பிரச்சனை இருக்கும் சார். ஆனால் அடுத்த வீட்டில் என்னென்ன பிரச்சனை, அவன் யாருக்கு தரணும், அவனை தேடி எவன் வரான், அவனுக்கு எவ்வளோ பாக்கி இருக்குது, அவனுடைய விஷயங்கள்லாம் இவனுக்கு தெரியும். ஆனால் இவன் வீட்டில் 1000 பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி மக்கள் எல்லா ராசியிலும் இருக்கிறாங்களா, இல்லை இந்த விருச்சிக ராசி மட்டும் இருக்காங்களா?
எல்லா ராசியிலும் அது உண்டு. தன்னுடைய தனக்கு பின்னாடி தன் முதுகு பின்னாடி எவ்வளோ அழுக்கு இருக்குது, எவ்வளோ அசிங்கம் இருக்குது, எவ்வளவோ வாழ்க்கையை அவங்க வந்து தப்பு தப்பாக வாழ்ந்துருப்பாங்க. நிறைய விஷயங்கள் அவங்க இல்லத்தில் நடந்திருக்கும். ஆனால் அவங்க அதெல்லாம் சரிப்படுத்தாமல் இந்த கேள்வி வந்து உங்களுக்கு வந்து புதன் தசை நடக்குது விருச்சிகராசினர்களுக்கு. அந்த நேயர் உண்மையிலே கேட்டார், எனக்கு வந்து எங்கள் வீட்டு பிரச்சனைலாம் அதிகம் தலையிடுறாங்க அவங்க, அவங்களுக்கு என்னங்க அதிகாரம் உண்டு, சொந்தக்காரங்க தான் அவங்க வந்து எங்கள் வீட்டு பிரச்சனை தலையிடுறாங்க, எங்கள் குடும்பத்தில் என்னுடைய மனைவி கூட சேர்ந்துக்கிட்டு எங்கள் குடும்ப வாழ்க்கையில் தலையிடுறாங்க, அவங்க வீட்டில் 1008 பிரச்சனைகள் அதெல்லாம் அவங்க பார்க்க மாட்டுறாங்க, எங்கள் வீட்டில் நாங்கள் என்ன நடக்கிறோம், எங்கே போகிறோம், எங்கே வரோம், என் மனைவியும் அவங்க பேசி கேட்டுக்கிட்டு நம்பி ஏமாந்துடுறாங்க. அப்படி நிறைய பேர்கள் இருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கை மேலே அவங்க அடுத்தவங்க வாழ்க்கை மேலே வந்து நிறைய நல்ல கவனம் இல்லை. அவங்க அழிஞ்சு போனோம், அவங்க வீட்டில் என்ன கெட்டது நடந்தால் அதில் இவங்களுக்கு ஒரு சின்ன சந்தோஷம் அது அது இவங்களுக்கு உண்டாகும். அதில் என்ன வருதுன்னு அவங்களுக்கு தெரியல, ஆண்டவர் தான் தெரியும். புதன் தசை நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. புதன் தசை உங்களுக்கு வந்து 8க்குடைய திசை, அதுவே பார்த்தீங்கன்னா லாபஸ்தானாதிபதி திசை. புதன் திசையில் சில நல்ல மாற்றம், புதன் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடுங்கள். உங்க சுய ஜாதகத்தில் எந்த சாரத்தின் மீது அந்த திசை நடக்கிறதோ அந்த திசை உங்களுக்கு நிச்சயம் யோகத்தை கொடுக்கும். அந்த சாரம் அமைந்த கடவுளையும் வழிபடுங்கள், கிரகத்தையும் வழிபடுங்கள், நவகிரகத்திற்கு இருக்கக்கூடிய புதன் பகவானையும் வழிபடுங்கள். மகாவிஷ்ணு பகவான் தான் செல்வத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம், அறிவை கொடுக்கக்கூடிய தெய்வம், நல்ல திறமைகள், வாக்கு திறமை, பேசும் திறமை, எந்த ஒரு மேத்தமெட்டிக்ஸ்னாலும் அதில் ஜீனியஸாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தியை கொடுக்கக்கூடிய கிரகம் புதன். பெருமாள் அதிபதி, பெருமாளை வழிபடுவது யோகங்கள் உண்டாகும்.
சார், ஒரு குரு வந்து ஒரு இடத்த திருப்பியும் அதே மாதிரி இடத்துக்கு வரணும்னா 12 வருஷம் ஆகும் சார்.
எஸ்.
அந்த மாதிரி இருக்கும்போது ஒருத்தருக்கு நான் 12 வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ செல்வாக்காக இருந்தேன், என்கிட்ட வந்து 100 பேர் வேலை செஞ்சாங்க, இவ்வளோ பணம் கொடுத்தேன், இந்த ஜுவல்லரி இப்படி மெயின்டைன் பண்ணியிருந்தேன் அப்படின்னாங்க. அடுத்த 12 வருஷத்தில் அந்த கோல்டே நான் பார்க்க முடியல, இப்போ ஜுவல்லரி எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டேன், எனக்கு இவ்வளோ கடன் வந்துடுச்சு, நான் செய்கிற தொழிலே தங்கத்துக்கும் இதுக்கும் இல்லாமல் வேறு தொழில் செஞ்சுருக்கேன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் என்ன விஷயம் சார்? ஏனால் இது மாதிரி நடக்குது? குரு பகவான் திருப்பியும் அடுத்த 12 வருஷத்துக்கு வரத்துக்குள்ள தொழிலை மாற்றிடுறாங்க சார். ஆமாம், 12 வருஷத்துக்கு தொழிலே மாற்றிடுறாங்க.
12 வருஷத்துக்கு அப்புறமா
மாறக்கூடிய சூழ்நிலையே அந்த கிரகம் நல்லா இல்லைன்னு சொல்கிறேன், நல்லா இல்லை, சூழ்நிலையே மாறி போயிடுது.
மாறி நல்லா இருக்காங்க, நல்லா இல்லையா? நல்லா இல்லை. அப்போ உங்களுக்கு நேரம் கெட்டு போயிருக்குன்னு அர்த்தம்.
ம்
உங்களுக்கு வந்து இப்போது அதாவது பார்த்தீங்கன்னா முதல் தசை விருச்சிக ராசிக்கு வந்து அநேகமாக விசாக நட்சத்திரம் தானே?
ஆமாங்க, விசாக நட்சத்திரம் செவ்வாய் தசை வருது,
விசாக நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் செவ்வாய், விசாக நட்சத்திரம் செவ்வாயா, குரு தசை இல்லை, குரு தசை.
குரு தசை வருது, குரு தசை வருது. 2 5.
குரு தசை, குரு தசை வந்து குரு தசையில் ஒரு குழந்தை உங்கள் வீட்டில் பிறக்குதுன்னா விருச்சிக ராசினர்களுக்கு தனாதிபதி பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி திசை, தாய் தந்தையருக்கு யோகம் உண்டாகும் விருச்சிக ராசினியர்கள். விருச்சிக ராசி குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் 3 குடையவன் 4 3 4க்கும் உடைய திசை. அந்த திசையில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா குரு தசை 16 வருஷம், இருப்பு ஒரு வருஷம் 2 வருஷம் இருந்தாலும் இருப்பு தசை, மீதமுள்ள தசை 14 வருஷம். அதன் பிறகு சனி தசை. சனி தசை செவ்வாயும் சனியும் பகை என்று சொல்வார்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அனுசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மிக மிக தைரியமான குணம் உள்ளவர்கள், எதையும் தாங்கும் மனம் கொண்டவர்கள், எந்த பிரச்சனையும் சாதிக்கக்கூடிய எதிர்க்கக்கூடிய திறமைசாலிகள். அவர்கள் பணிபுரியும் இடத்தில் அவர்களுக்கு என்ற ஒரு தனி முத்திரை கிடைக்கும். உறுதியான மனம் கொண்டவர்கள், எளிதில் எதற்கும் மயங்க மாட்டார்கள் இந்த அனுச நட்சத்திரக்காரர்கள். அந்த திசை அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானை வழிபடுவதன் மூலமாக நிறைய நன்மைகள் உண்டாகும். உங்கள் ஜாதகத்தில், தனிப்பட்ட ஒரு ஜாதகத்தில், அவரவர்கள் ஜாதகத்தில் அந்த சனி பகவான் எங்கிருக்கிறார் என்பதை பார்க்க வேண்டும். அப்போதான் உங்களுக்கு வந்து அதுக்கு உண்டான அந்த தசை உங்களுக்கு தசை நல்லா இருக்கா, தசைக்குள்ள இருக்கக்கூடிய புத்திநாதன் வலுவாக உள்ளாரா என்பதை பார்க்க வேண்டும். இதுக்கு வரைக்கும் இப்போ வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு சிக்கலில் இருந்திருக்கீங்களோ, வருமான வேலை இல்லாமல் இருக்கீங்களோ, இல்லை கணவன் மனைவி பிரச்சனைகள் இருக்கா, இல்லை சொந்தக்காரங்க பிரச்சனை இருக்கா, கூட பிறந்தவங்கனால உங்களுக்கு வந்து மனத்தாங்கல்கள் இருக்கா, அல்லது கடன் தொல்லைகள் இருக்கா, இது எது இருந்தாலும் 7ஆம் இடத்திற்கு வரக்கூடிய குரு பகவான் உங்கள் குறைகளை தீர்க்க வருகிறார். குரு பகவான் உங்களுக்கு என்ன தேவை என்னமோ இதுக்கு முன்னாடி நீங்கள் கேட்டதான் கொடுப்பார். இப்போ கேட்கறதுக்கு முன்னாடியே அவரே கொடுக்கக்கூடிய நேரம், நீங்கள் போய் எடுத்துக்கக்கூடிய நேரம் தான். நீங்கள் போய் எடுத்து முதல் வந்து சாப்பாடு இருக்கா இல்லையான்றதே நம்ம தேடணும். இப்போ வந்து சாப்பாடு ரெடியாக இருக்குது, நம்ம எடுத்துன்னு போய் சாப்பிடணும், அவ்வளோதான். அது போன்ற நேரம் தான் குரு இந்த இந்த குரு பயிற்சி அன்று நீங்கள் வந்து குரு பகவானுக்கு, நவரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அந்த தானியமான நவதானியங்களில் ஒன்றான கொண்டக்கடலை, அந்த தானியத்தை வந்து அவர் பாதத்தில் வச்சு வேண்டிக்குங்க. இல்லை சுண்டல் செஞ்சு அங்கே இருக்கவங்ககிட்ட எல்லாரும் கொடுங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரம் இல்லையா?
ஆமாங்க.
கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புதன் ஆதிக்கம் பெற்றவர்கள். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களாக இருக்க அதிக வாய்ப்பு உண்டு. அடுத்தவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய கோச்சுன்னுவாங்க இல்லையா, கோச்சர், அது மாதிரி நீங்கள் ஆசிரியராக இருக்கலாம். இல்லை நீங்கள் எந்த தொழில் செய்யறதுன்னா அடுத்தவங்களுக்கு டீச் பண்ணி நீங்கள் அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்தில் நீங்கள் இருக்கலாம். புதன் திசை கலைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஞானத்தை கொண்டவர்கள் புதன் தசை உள்ளவர்கள். நிறைய அதாவது இப்போ இருக்கக்கூடிய கிரக சூழல்கள் உங்களுக்கு சாதகமாகவே மாறுகிறது. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சூரிய பகவான், சுக்கிர பகவான், அது ஏழாம் வீட்டிற்கு அதிபதி கலத்திர ஸ்தானாதிபதி ஐந்தாம் இடத்தில் புதனோடு இணைந்து நீச்சபங்க ராஜயோகம் கொடுக்கிறார். நிறைய நல்ல மாற்றங்கள் மாணவ மாணவிகளுக்கு எல்லா அதாவது எந்த தடையும் இல்லாமல் உங்கள் கல்வி சிறப்பாக நீங்கள் பயின்று அதை கல்வியை முடித்த உடனே உங்களுக்கு வேலை கிடைக்கிற மாதிரி இந்த புது வருடம் 2024 2025 உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகிறது. குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்வார்கள். குரு ஏழாம் இடத்தில் வரும்பொழுது திருமணத்தை நடத்தி வைப்பார். வீட்டில் என்ன பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறதோ அந்த பிரச்சனைகளை சரி செய்வார். பண தேவைகளை பூர்த்தி செய்வார். உங்களுக்கு வசூலாகலை, நீங்கள் பெரிய பிஸ்னஸ் பண்ணுறீங்க, வியாபாரம் பண்ணுறீங்க, இல்லை ஃபைனான்ஸ் தண்டல் விடுறீங்க, இல்லை வந்து வெளியாள்கிட்ட பணம் கொடுத்துருக்கீங்கன்னா அந்த பணம்லாம் வசூலாகக்கூடிய நல்ல நேரம். உங்கள் தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய நல்ல நேரம் நெருங்குகிறது. வீடு கட்டும் யோகம் நெருங்குகிறது. விருச்சிக ராசிக்கு இந்த கிரக பயிற்சிகள் உங்களுக்கு அதாவது சாதகமாகவே உள்ளது. அடுத்த கடைசி கொஸ்டின்.
ஓ, ஒரு பெண்மணி கேட்டிருக்காங்க, என்னுடைய கணவர் விருச்சிக ராசி விருச்சிக லக்னங்க, அவருடைய அப்பா சொத்துக்கள்லாம் அவர் வந்து விற்றுட்டாருங்க. அவருக்கு வந்து விருச்சிக ராசி அதிபதியான செவ்வாய் வந்து கடகத்தில் நீச்சமாயிடுச்சு சார். அதனால் அவர் பேரில் சொத்தெல்லாம் விற்றுட்டாங்க. இதுக்கும் இந்த ஜாதகத்தில் உள்ள பலனுக்கும் கரெக்டாக மேட்ச் ஆகுதுங்களா?
புரியல.
எங்கள் கணவருக்கு வந்து விருச்சிக ராசி விருச்சிக லக்னம், இந்த ராசி அதிபதி செவ்வாய் வந்து கடகத்தில் நீச்சமாயிட்டார் அவருடைய ஜாதகத்தில், சுய ஜாதகத்தில் அவர் பேரில் இருந்த சொத்துக்கள்லாம் எதுவுமே அப்பா வச்ச சொத்துக்கள்லாம் இழந்துட்டாரு.
சொந்த சுய ஜாதகத்தில்.
இந்த இவருடைய ஜாதகத்தில் அந்த மாதிரி இருக்கா சார்னு கேட்குறாங்க.
நிச்சயமா. அதாவது வந்து செவ்வாய் கடகராசியில் நீச்சம் பெற்றிருந்தால் உங்கள் ராசியிலிருந்து அந்த அதாவது கடகத்தில் நீச்சம் பெறுவார் சனி பகவான், ராசிக்கு அதிபதி. அது நீச்சம் பெற்றாங்கன்னா நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். அப்பா அம்மாவோட சொத்து இருந்தாலும் நீங்க ஏமாந்துடுவீங்க.
கிட்டத்தட்ட ஒரு ரவுண்டு வீடு வச்சு கொடுத்துட்டு போயிருப்பார் அப்பா. அதை வந்து உங்களை பாதுகாக்க கூட முடியாது. ஏன்னா செவ்வாய் நீச்சம். அதை வித்துடு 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 ஏதோ ஒன்று வாங்கி அது அந்த விரயம் பண்ணக்கூடிய செயல். அதற்கு காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய வழக்கத்தீஸ்வரர் கோயில், திருத்தணி முருகப்பெருமான் கோயில், அந்த கோயில் சென்று அர்ச்சனை செய்வது, அந்த கடவுளை காண்பதே ஒரு சக்தி உங்கள் உடம்பில் இறங்கும், தீய சக்திகள் விலகும். கடவுளை வழிபட காரணமே இதுதான். கடவுளை போய் பார்க்கும்போது அங்கே கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான மனிதர்கள் வந்து பார்த்துருப்பாங்க. அப்போது ஒருவரை வந்து அதிகமாக பார்க்கும் பொழுது அவங்க ஃபேமஸ் ஆகிடுவாங்க, அவங்களுக்குன்னு ஒரு தனி சக்தி கிடைச்சிரும். அந்த கடவுளுக்கே வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ கோயில் வந்து பாலடைஞ்சு தீபம் கூட ஏற்றாமல் இருப்பாங்க. அந்த அந்த கோயில்களுக்கும் அந்த வாஸ்து அந்த கோயிலுக்கு இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஜாதகம்லாம் உண்டு, நேரம்லாம் உண்டு. அப்போது இந்த நேரம் வந்து உங்களுக்கு வந்து நல்ல நேரமாக இருந்தால் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். குரு பகவானை வழிபடுங்கள், குரு பகவானை வழிபடுங்கள், கோடி நன்மைகள் உண்டாகும். விருச்சிக ராசினியர்களுக்கு நிலம் வீடு பிரச்சனைகள் தீர செவ்வாய்க்கிழமை அன்று சென்னையில் நீங்கள் இருந்தீங்கன்னா வடபழனி கோயிலில் போயிட்டு தனி அங்கார சன்னதி உள்ளது. வேற எங்கேயும் எல்லா கோயில்லையும் அது போன்று இருக்காது. அந்த கோயிலில் நீங்கள் போயிட்டு ஒரு வாழைப்பூ, நீங்கள் போய் அங்கே போய் பார்த்தாலே அது நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிடும். வாழைப்பூ, அடுத்து வந்து முழு துவரை பருப்பு, அது ஒரு 90 கிராம் வாங்கிங்க. அடுத்து 90 கிராம் என்பது செவ்வாயின் எண். அதுக்கப்புறமா அரளிப்பூ வச்சு ஆரஞ்சு கலர் நிற ஒரு வஸ்திரம் வச்சு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு தீபம் ஏற்றி வாங்க. ஸோ வீடு நிலம் பிரச்சனைகள் நீங்கும், வீடு வாங்க யோகம் உண்டாகும். நிறைய நல்ல மாற்றங்கள் நோக்கி விருச்சிக ராசி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அர்த்தாஷ்டமத்து சனி பகவான் 4ஆம் இடத்திலிருந்து சுகங்களை கெடுத்து கொண்டிருந்தாலும் அந்த சுகங்கள் கெட்டு போகாமல் இருக்க சனீஸ்வர பாதத்திலே நீங்கள் சரணடைந்து சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக சனிதோஷம் நீங்கி நலம் பெறலாம். அந்த சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நிறைய நன்மைகளை செய்வார். சனி பார்த்தால் சனி பகவான் அருள் இருந்தால்தான் ஒரு மனிதருக்கு சொத்துக்கள், நகை, ஆபரணங்கள், சொந்த வீடுகள் இருக்கும். சனியோட அருள் இல்லைன்னா தரித்திரம் பிடிச்சி அவன் வந்து பர்தேசி ஆயிடுவாங்க. நிறைய பேர்கள் கஷ்டப்படுறாங்கன்னா சனி பகவானோட அருள் இல்லைன்னு தான் அர்த்தம். அப்போ அந்த சனீஸ்வர பகவானுக்கு எழுதி ஏற்றி வழிபடுங்கள், வாழ்க்கை ஒளிமயமாகும். விருச்சிக ராசினியர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு, வருகிற தமிழ் புத்தாண்டு நிறைய நன்மைகளை செய்யட்டும். உடல் ஆரோக்கியம் குறைவு உள்ளவர்கள் ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்கள். வாழ்க்கையில் உடல் ஆரோக்கியம் பெற்று நலமோடு தீர்க்க ஆயுளோடு வாழ்வீர்கள். எல்லோருக்கும் எல்லா செல்வங்களும் நீங்க கேட்கும் கடவுளிடம் கேட்கும் அனைத்தும் உங்களுக்கு பூர்த்தியாக இந்த குரு பகவான் வருகை தருகிறார். வாழ்க்கை வெற்றி உண்டாகட்டும். நன்றி, வணக்கம்.
விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருக்கும் நீண்டாயுளும் நிறைந்த செல்வமும் உயர்ந்த புகழும் மெய்ஞானமும் பிரபஞ்ச ஆற்றலும் பஞ்சபூத சக்தியும் கிடைக்கப்பெற வேண்டும். சென்னை காளிகாம்பாளுடைய அருட்கடாட்சம் இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு கிடைத்து வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறோம்.